கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த பரிசுத்தமான காலை வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ரோமர் பன்னெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள், உபத்திரத்திலே பொறுமையா இருங்கள், ஜெபத்திலே உறுதியாக தரித்திருங்கள். இந்த ரோமர் பன்னெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, ஆண்டவர் மூன்று விதமான காரியங்களை நமக்கு கற்றுத்தருகிறவராக இருக்கிறார். கிறிஸ்துவ வாழ்க்கையிலே நமக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு பலப்படுத்துகிற வசனமா இருக்கின்றது. முதலாவது நாம் பார்க்கும்போது நம்பிக்கையிலே சந்தோஷம். நம்பிக்கையிலே சந்தோஷம். நம்பிக்கை என்று சொன்னால் பிரியமானவர்களே, வேதத்தை நாம் பார்க்கும்போது நூற்றுக்கு அதிபதி ஆண்டவராக இயேசு இடத்துல வருகிறார். தன்னுடைய வேலைக்காரனுக்காக பரிந்து பேசுகிறார். ஆண்டவராக இயேசு சொல்கிறார், நான் வரேன் என் வீட்டுக்குன்னு சொல்லும்போது அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்கிற வார்த்தை என்னவென்றால், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வர நான் பாத்திரம் அல்ல, ஒரு வார்த்தையை மாற்றம் சொல், என் வேலைக்காரன் சொஸ்தமாவா. அந்த ஒரு வார்த்தை மேல ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் விசுவாசம். அந்த ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என் வேலைக்காரன் சொஸ்தமாவா. நூற்றுக்கு அதிபதிக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது போல பிரியமானவர்களே, நாம் நிச்சயமாகவே தேவன் எனக்கு செய்வார், என் நம்பிக்கை வீண் போகாது, முடிவு உண்டு என்று நம் நம்பிக்கையோடு இருக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் அந்த நம்பிக்கையில உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்ல, உபத்திரவத்திலே பொறுமையாரு. என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் எப்படிப்பட்ட பிரச்சனை போராட்டங்களை வந்தாலும் நாம் பொறுமையா இருக்க வேண்டும். வேதத்தில் நாம் பார்க்கும்போது யோபை குறித்து நமக்கு நல்லா அறிந்திருக்கின்றோம். யோபுடைய வாழ்க்கையிலே சொத்தை இழந்தான், பிள்ளைகளை இழந்தான், இறுதியிலே சரீரத்திலே வியாதி வந்தான். தன்னுடைய மனைவியே ஆண்டவரை தூசித்து ஜீவனை விடு என்று வார்த்தை நிமித்தம் துக்கப்பட்டாலும் அவர் அந்த உபத்திரத்தின் மத்தியிலே பொறுமையாக இருந்தார். உபத்திரத்தில் பொறுமையாக இருந்தது நிமித்தம் தான் பிரியமானவர்களே யோபின் வாழ்க்கை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டோம். இன்னைக்கு நமக்கு பொறுமை தேவை. ஒரு பிரச்சனை வருது, ஒரு போராட்டம் வருதுன்னா அந்த பிரச்சனையை குறித்து நீ கவலைப்படக்கூடாது, அந்த போராட்டத்தை குறித்து யோசிக்க கூடாது. அந்த பிரச்சனை நிமித்தம் அந்த போராட்டத்தை குறித்து நீ பொறுமையாக இருக்கும்போது நிச்சயமாகவே ஒரு தேவன் உனக்கு அந்த பொறுமையிலே ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். மூன்றாவது நாம் பார்க்கும்போது ஜெபத்திலே உறுதியா இருக்க வேண்டும். ஜெபம் நமக்கு ஜெயத்தை உண்டாக்குறதா இருக்கிறது. வேதத்தில் நாம் பார்க்கும்போது தானியேலை குறித்து நம்ம நல்லா அறிந்திருக்கிறோம். ராஜா வந்து அதிபதியாக ஏற்படுத்த நினைத்தார். ஆனால் சில அதிகாரிகளோ தானியேலை குற்றப்படுத்த வகை தேடிக்கொண்டே இருந்தார். ஆனால் ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும். காரணம், தானியேல் உண்மையுள்ளவராக இருந்தார். அந்த உண்மை எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால், தானியேல் மூன்று பேர் ஜெபிக்கிற ஒரு வீரனாக இருந்தார். அந்த உண்மையை கெடுக்கணும்னா ஜெபத்தை தடை செய்ய ஒரு சட்டத்தை பிறப்பித்தார்கள். முப்பது நாள் வந்து எந்த விண்ணப்பங்களும் தேவனை தவிர தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாது ஒரு சட்டத்தை பிறக்கும் போது அங்கே தானியேல் அந்த பத்திரத்தில் கையெழுத்து வைத்ததென்றும் அறிந்தும் தன் மேல் வீட்டுக்கு சென்று முழங்கால் படியிட்டு எருசலேமை நோக்கி அவர் ஜெபம் பண்ணார். பிரியமானவர்களே, அந்த ஜெப உறுதியாக இருந்தார். நடந்த சம்பவம் நமக்கு நல்லா அறிந்திருக்கின்றோம். சிங்கத்தின் கெபிலே போட்டார்கள், சேதப்படவில்லை. அது மட்டுமல்ல, யார் சிங்கத்தின் கெபிலே தானியேலை குற்றத்தை போட்டார்கள், அங்கே ஆண்டவர் அந்த இடத்திலே அவனுடைய ஜனங்களை பீறி போட்டார். பிரியமானவரே, நம்பிக்கையில சந்தோஷமா இருக்கும், உபத்திரத்துல பொறுமையா இருக்கும். கர்த்தருக்கு இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.